மகாபாரதம் என்ற பெருங்கதைக்குள் நாம் காணுகின்ற சின்ன சின்ன கதைகள் வாழ்க்கையை வாழ்வதற்கு நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றன. பராசர முனிவர்னு ஒருத்தர் மகாபாரதத்தில் வர்றார். அவர் ரொம்ப வருஷம் கஷ்டப்பட்டு பராசர மாலான்னு ஒரு நூல் எழுதினார். படாத பாடுபட்டார் அந்த நூலை எழுத. இந்த உலகத்திலே இருக்கிற மிகப்பெரிய புத்திசாலிகளுக்காகவே எழுதப்பட்ட புத்தகம் அது. இந்த புத்தகத்தை எழுதி முடிச்சுட்டு அதை அரங்கேற்றம் பண்ணி இந்த மாதிரி ஒரு அவையில் எல்லாரும் வந்தாங்க, கைதட்டி அவருக்கு மாலையெல்லாம் போட்டாங்க. அன்று இரவு அவருக்கு படு சந்தோஷம். எவ்வளவு பெரிய வேலையை நான் செஞ்சிருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு காட்டுக்குள்ளே போகிறார். தூக்கம் வரல. வெற்றி கண்ட அன்றைக்கும் தூக்கம் வராது, தோல்வி கண்ட அன்றைக்கும் தூக்கம் வராது. மனுஷனுக்கு ரெண்டும் தூங்க விடாது. அன்னைக்கு வெற்றி, தூக்கம் வரல, காட்டுக்குள்ள போறாரு. அருமையான புல்லாங்குழல் இசை. யாருடா இந்த இடத்துல புல்லாங்குழல் வாசிக்கிறது அப்படின்னு தேடிக்கிட்டே போறாரு. அந்த காட்டில் இருக்கிற ஒரு இடைச்சிறுவன், ரொம்ப ஏழை. அவன் அந்த கிளாஸுக்கு போய் ப காசு கட்டி ஃப்ளூட்டெல்லாம் கற்றுக்கிற அளவெல்லாம் அவனுக்கு வசதியே கிடையாது. ரொம்ப ரொம்ப ஏழை பையன். அவனா சும்மா அந்த நாணல்ல ஒரு புல்லாங்குழல் பண்ணி வாசி வாசிக்கிறான். அப்படியே தெய்வீக கானமாக இருக்கு. அந்த மியூசிக் எவ்வளோ நல்லா இருக்குன்னா, அவன் எந்த மரத்தில் சாஞ்சிருந்தானோ அந்த மரத்தினுடைய கிளையே தாழ்ந்து வந்து அந்த பாட்டை கேட்குது. அந்த மரத்தில் இருக்கிற பூக்கள் காலையில் மலர்கிற பூக்கள், ஆனால் இந்த சங்கீதத்தை கேட்டு இரவிலே அந்த பூக்கள் மலர்கின்றன. அப்படிப்பட்ட சங்கீதம். அவன் தன்னை மறந்து வாசிக்கிறான். இதை பார்த்த உடனே பராசர முனிவர் அப்செட் ஆயிட்டார். கலைஞர்களே இப்படித்தான், வேற ஒருத்தருக்கு கை தட்டிட்டா தாங்கிக்கவே முடியாது. நான் கூட நல்லா தான் செஞ்சேன், இருந்தாலும் இப்போ பராசர முனிவர் என்ன நினைக்கிறாருன்னா, நான் எவ்வளோ பெரிய வேலையை செஞ்சிருக்கேன், இவன் ஒன்றுமே இல்லை, ஒரு சாதாரண பையன் இவன், இவனுடைய சங்கீதத்துக்கு இயற்கையே தலை வணங்குகிறது. என் புத்தகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கே உலகத்தில் மூணு நாலு பேர் இருந்தால் ஜாஸ்தி, நான் பண்ண வேலையே வேஸ்ட்டுன்னு சொல்லி அந்த நூல் சுவடிகள் எல்லாத்தையும் தீயில போட்டு கொளுத்த போறார். அப்போ நாரத முனிவர் வந்து நிறுத்தி, என்ன செய்கிற நீ? எல்லாத்தையும் கொளுத்துறேன். ஏன் கொளுத்துறேன்? அந்த சிறுவன் செய்கிற வேலையை என்னால் செய்ய முடியலையே, அவனுடைய இசைக்கு இருக்கிற பெருமை என்னுடைய நூலுக்கு இல்லையே. நாரதர் சொன்னார், பராசரா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க நீ? இந்த காடு இருக்குல்ல, சுற்றி பாரு, இந்த காட்டில் யானை எப்படி நடந்து வரும்? எப்படி நடந்து வரும்? கால் அதிர நடந்து வரும். அது நடந்தாலே ஒரு ரெண்டு மரம் கீழே விழும், அவ்வளோ பெரிய யானை இருக்குது. இதே காட்டில் தேன் சிட்டு இருக்கே, நீ பார்த்துருக்கியா? ஆமாம் பார்த்துருக்கேன். அந்த தேன் சிட்டு பறந்து போகிற தடம் கூட இல்லை. இல்லை, தேன் சிட்டு பறந்து போனால் கூட நமக்கு தெரியாது, நம்ம கண்ணு முன்னே போனால் கூட நமக்கு தெரியாது, அவ்வளோ சின்னது அது. ஆனால் இந்த காடு காடாக இருப்பதற்கு யானையும் தேவை, தேன் சிட்டும் தேவைதானே. அப்படித்தான் அவனுடைய திறமை அவனுக்கு, அதனால் சிலருக்கு மகிழ்ச்சி கிடைக்கிறது. உன்னுடைய திறமை உனக்கு, அதனால் சிலருக்கு மகிழ்ச்சி கிடைக்கிறது. ரெண்டு பேருமே இந்த உலகத்துக்கு தேவை.
எவ்வளவு பெரிய தத்துவம் இல்லை இது. சில சமயம் நம்ம பண்ணுற வேலை வேஸ்ட்டுன்னு நமக்கு தோணும். தினம் காலையில் எந்திரிச்சு அதே மாதிரி பாலை காய்ச்சி, அதே மாதிரி தோசையை தட்டி, அதே மாதிரி இட்லிக்கு மாவு அரைச்சி, அதே மாதிரி ரசத்தை செஞ்சு, அந்த ஆள் முகத்தில் ஒரு சிரிப்பை காணுமே. ஃபோனை பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுட்டு போகிறார். இந்த ஃபோனை பார்த்துக்கிட்டே சாப்பிட்றதுன்னு வந்துட்டதுனால ஒரே ஒரு நிமிஷம் அதை பற்றி சொல்லிடுறேன். ஒரு காலம் இருந்தது, முகத்தோடு முகம் பார்த்து நாமெல்லாம் சாப்பிட்ட காலம். நம்முடைய முகத்தை பார்த்து நம்முடைய இலையில் யாரோ சோறு வைத்த காலம். இலையை பார்த்தல்ல, முகத்தை பார்த்து. எனக்கு போறோம்மா, என்ன போறோம், முகத்துல இன்னும் சோர்வு இருக்கு, இன்னும் ஒரு கரண்டி போடு. இன்னைக்கு யாருமே யார் முகத்தையும் பார்க்கறது இல்லை. அது அது வருது, பிச்சு பிச்சு தின்னுது, அது அது போகுது. அப்பதான் டேபிளில் உட்காந்துருக்காரு, அந்த அம்மா பிளேட்டு வைக்குது, ரெண்டு இட்லியை வைக்குது, ரெண்டு சட்னியை வைக்குது. ஃபோனை பார்த்துக்கிட்டே ஒரு சட்னியை மாத்திரம் சாப்பிட்றாரு. எந்திரிச்ச உடனே ஏன் இன்னைக்கு கார சட்னியை வைக்கல, கண்ணை திறந்து பாரு, பக்கத்துலேயே இருக்கு, பக்கத்துலேயே வச்சிருக்கு. பையன் உட்காந்துருக்கான், வந்த உடனே அலோன்னு பேசிட்டே வெளில போயிடுறான். இப்போ தான் பிரதம மந்திரி அவரை கூப்பிட்டுருக்காரு, அடுத்தது இந்தியாவுக்கு என்ன செய்யலாம் என்ற முக்கியமான ஆலோசனைக்காக. சாப்பிட்ற ஒரு பத்து நிமிஷம் சாப்பாட்டுக்காகவே நாம் இருக்கிற மாதிரி நம்மளால் இருக்க முடியாது. அந்த கதையை அப்படியே விட்டுட்டு இந்த கதைக்கு வரேன். இந்த உலகம், அதற்கு யானையும் தேவை, தேன் சிட்டுக்களும் தேவை. ரெண்டும் இருந்தால்தான் உலகம் சமநிலையில் இருக்கும். என்னதான் இருந்தாலும் யானை மாதிரி நான் இல்லை அப்படின்னு என்னைக்கா ஒரு குருவி நினச்சிருக்கா? என்னதான் இருந்தாலும் குருவி மாதிரி என்னால் பறக்க முடியலன்னு எப்போது மீன் நினச்சிருக்கா? மனுஷன் மாத்திரம் ஏன் சார் அப்படி இல்லை? நான் அவனை மாதிரி இல்லை. அந்த அக்காவுக்கு எண்ணூறு சேலை இருக்கும், ஐயோ ஐயோ ஐயோ, இங்கே எண்பதுக்கே வழியை காணும். மற்றவர்களோடு நம்ம ஒப்பிட்டு கொண்டே இருக்கிறோம்ல. அதில் என்ன பியூட்டினா, நாம் ஒரு ஏணியில் ஏறுறோம், நம்ம இங்கே இருக்கோம், நமக்கு முன்னாடி ஒருத்தர் இருக்கார். நம்ம இந்த ஆளை பார்த்து நாசமாக போகிறோம், நல்ல கார் வச்சுருக்கான், எங்கள் மாமனார் தான் வாங்கி கொடுத்தாரு ஒரு டப்பா காரு, எப்படியாவது அவன் வச்சுருக்கிற கார் எல்லாம் சொல்லி இங்கே போயிடுறோம். இந்த காரை வாங்கிட்டோம். உடனே எவ்வளோ நீங்கள் மகிழ்ச்சியாக தானே இருக்கணும், இதுவே போதும் மகேஷ் சொன்ன மாதிரி இருக்கணும்ல. ஒரு பயம் அப்படி நினைக்கிறேன்னு. இப்போ இவனை பார்க்கறத விட்டுட்டோம், அதுக்கும் மேலே ஒருத்தன் இருக்கான், அவனை பார்க்குறோம், அவன் வச்சிருக்கிற கார் எனக்கு இல்லையே. இந்த நிலை வருகிற போது மகிழ்ச்சி என்பது வாழ்க்கையில் எப்படி கிடைக்கும்? ஆனால் கண்ணதாசன் சொன்னார், இன்னொருத்தருக்கான இடம் எனக்கு இல்லையேன்னு நினைக்காதடான்னு சொன்னார். அவரவர்க்கு வாய்த்த இடம் அவன் போட்ட பிச்சை, அறியாத மானிடர்க்கு அக்கறையில் இச்சை என்று கண்ணதாசன் இதை மிக அருமையாக.